ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips video தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்து வீட்லேயும் இந்த மாதிரி மரக்கதவு இருக்குங்க. அந்த கதவு பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வார்னிஷ் அடித்து மெயின்டைன் பண்ணாலும் அந்த கதவில் வந்து இருக்கிற ஒரு சைனிங் வந்து நாள் பட நாள் பட அப்படியே குறைஞ்சிருங்க. அந்த மாதிரி குறையாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேங்க. அதில் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஒரு 2-3 சொட்டு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தொடைங்க. இப்படி துடைக்கும் போது பார்த்திங்கன்னா கதவில் ஒரு நல்ல சைனிங் தெரியுங்க. நான் இந்த டிப்பை ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கேங்க. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்லாம் நல்லா வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் தொடச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா தொடச்சாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடி ஸ்ப்ரே எது யூஸ் பண்ணாலும் சரிங்க, அதை எடுத்து இந்த மாதிரி கதவுல அடித்து விடலாங்க. இது எதனால் இப்படி அடிக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே கதவு திறக்கும்போது சரிங்க, மூடும்போது சரிங்க, ஒரு நல்ல வாசமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் ரூம் ஃப்ரெஷ்னர் மாதிரி ஒரு நல்ல வாசமாக இருக்குங்க. அதனால் இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ எல்லாத்து வீட்லேயும் பார்த்திங்கன்னா நார்மலாக சோம்பு, கிராம்பு, பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் எல்லாமே ஸ்டோர் பண்ணுவோங்க. இதில் சோம்பு மட்டும் பார்த்திங்கன்னா நாள் பட நாள் பட அதோட கலர் வந்து அப்படியே டல்லான மாதிரி ஆயிருங்க. அதோட வாசமும் குறைஞ்சிருங்க. அந்த மாதிரி குறையாமல் இருக்கிறதுக்கு சோம்பு வாங்கும்போது எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அதுக்கு பாருங்கள், நான் கிராம்பு எடுத்து வச்சுருக்கேங்க, ஒரு 5 பீஸுங்க. இந்த கிராம்பை வந்து இந்த சோம்பு கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா சோம்பு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, நல்லா வாசமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து மிக்சி ஜார் யூஸ் பண்ணுவோங்க. ஜாரில் பார்த்திங்கன்னா இந்த ரப்பர் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிட்டாலும் சரி, நம்ம அரைக்கும்போது நம்மளுக்கே வந்து தெரிச்சிருங்க. அந்த மாதிரியெல்லாம் தெரிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த ரப்பர் எப்பயுமே வந்து நல்லா டைட்டாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருள் போதுங்க. பாருங்கள், நார்மலாக நம்ம யூஸ் பண்ண இந்த ரப்பரை வந்து இந்த மாதிரி அந்த ரப்பர் மேலேயே வந்து போட்டு விடுங்க. இப்படி போட்டு விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா க்ரிப்பாக இருக்குங்க. அரைக்கும் போதும் வந்து நல்லா எந்த பக்கமும் தெரிக்காமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
நம்ம வீட்டிலையே வந்து அட்டகாசம் செஞ்சிட்ருக்கிற எலிகளை எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து விரட்டலாங்கிற ஒரு டிப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சமையல் கட்டு, ஸ்டோர் ரூம்பு எங்கே இருந்தாலும் சரிங்க, ரொம்பவே வந்து அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கோங்க எலிகள். இந்த எலிகளை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக துரத்தலாங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் எடுக்கிற பொருள் பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுக்கிறேங்க. யூஸ் பண்ணாத பாக்ஸாக எடுத்துக்கோங்க, இதுக்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துட்டேங்க. இப்போ நீங்கள் இதுக்காக மட்டும் இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, வேறு எதுக்காகவும் யூஸ் பண்ண வேண்டாங்க. இப்போ பாருங்கள், இந்த பாக்ஸில் ஒரு 2 ஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடயே வந்து ஒரு ஷாம்பு போல் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஷாம்பு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அந்த ஷாம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து ஒரு உருண்டை மாதிரி இப்போ எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி மாவெல்லாம் நம்ம பெரட்டுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாங்க. தண்ணி ரொம்பவும் சேர்த்துற வேண்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ரெமெடி வந்து ரொம்பவே எஃபெக்டிவானதுங்க. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த உருண்டைகளை வந்து நம்மளுக்கு எலி எங்கெங்கே ரொம்பவே தொந்தரவு பண்ணுமோ அங்கெல்லாம் வச்சு விடலாங்க. இதே சின்ன குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா குழந்தைங்க கீழே கிடைக்கிறதெல்லாம் எடுத்து வாயில் வைப்பாங்கங்க. அதனால தான் சொல்கிறேங்க, சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் மட்டும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து இந்த மருந்தை வைங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து அடுப்புக்கு கீழே வைக்கிறேங்க. ஏன்னா நம்ம சமையல் கட்டுக்குள்ளே எதாச்சும் இருக்கான்னு சாப்பிட வரும்போது இதை பார்த்துச்சுன்னா அது சாப்பிடுச்சுன்னா ஓடியே போயிருங்க, வீட்டிலையே இருக்காதுங்க. அதேமாரி நம்ம சிலிண்டரு கீழேயும் ஒன்று வச்சு விட்றேங்க. பாருங்கள், பாத்ரூம்லேயும் அதே மாதிரி வச்சு விட்றாங்க. இந்த சிங்க்குக்கு பக்கத்தில் ஒன்று போட்டு விட்றாங்க. அதே மாதிரி நம்ம வாஷிங் மிஷினுக்கு கீழேயும் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஜன்னல் இருக்குது, ஜன்னலில் கூட ஒன்று வச்சு விட்டுறேங்க. ஜன்னல் வழியில் வந்துச்சுன்னா கூட இதை பார்த்தா சாப்பிட்ருங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அங்கேயும் ஒன்று வச்சு விட்டுருங்க. நம்ம வீட்டு வாசல் வழியில் வரும்போது பார்த்துச்சுன்னா அது சாப்பிடுங்க. இந்த மாதிரி எலி எங்கெங்கே அட்டகாசம் பண்ணுதோ அங்கெல்லாம் இந்த உருண்டைகளை வச்சு விட்டுருங்க. கண்டிப்பாக எலி வீட்டை விட்டு 5 நிமிஷத்தில் ஓடி போயிருங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.